என் மாமியாருக்கு வயசுதான் 45. ஆனால் ஆளை பார்த்தா யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. என் மனைவிக்கு அக்கா மாதிரி இருப்பா. அவள் பெயர் கோமதி. பாவம் அவள் 30 வயதிலேயே தன் கணவனை பறிகொடுத்துவிட்டு தன் ஒரே மகளை வளர்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைத்திருக்கிறாள். என் அத்தையின் மீது எப்பவும் எனக்கு ஒரு கண்ணுண்டு. என் பொண்டாட்டி அவள் பிறந்த வீட்டுக்கு கூப்பிடும் போதெல்லாம் மச்சினிச்சிய பார்க்க போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அப்படிதான் அன்றொரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நானும் என் மனைவியும் என் பையனை கூட்டிக் கொண்டு அவள் அம்மா வீட்டுக்கு போனோம். நாங்கள் வருவோம் என்று தெரிந்து சிக்கன் வாங்கி சமைத்திருந்தாள் என் மாமியார். எனக்கு முதலில் சாப்பாடு பரிமாறினாள். அவள் பரிமாறும்போது சாப்பாடு போதும் என்று சொல்லாமல் அவளையே வெறிக்க பார்த்தேன். என்னம்மா பிள்ளை, சாப்பாடு போதுமா? இல்லன்னா இன்னும் வடிக்கவா என்றாள். அப்போதுதான் எனக்கு நினைவு வந்தது. இலைய பார்த்தேன். நிறைய சாப்பாடு இருந்தது. அதை அள்ளி மற்ற இலைகளில் வைத்தேன். எனக்கு மட்டும் கோழி லெக் பீஸ் வைத்தாள். என்னம்மா, அவருக்கு மட்டும் கவனிப்பு பலமா இருக்கு, இங்க நாங்களும் இருக்கோம் என்றாள் என் மனைவி. இருடி, என்ன அவசரம் உனக்கு, மாப்பிள்ளை நல்லா சாப்பிடட்டும் என்று இன்னும் கறியை அள்ளி இலையில் வைத்தாள். நாங்கள் சாப்பிட்டுவிட்டு கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது என் மனைவி நைட்டி மாத்திக்க அவள் ரூமில் இருக்கும் பீரோவில் துணியை எடுக்க சென்றாள். அப்போது நானும் பின்னாடியே சென்றேன். பாட்டியும் பேரனும் விளையாடிக் கொண்டிருக்க நான் உள்ளே போவதை கவனித்திருப்பாள் போல. நைசாக உள்ளே சென்று என் மனைவியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். என்னங்க, எங்க அம்மா கவனிப்பு பலமா இருக்கு, நீங்க இன்னைக்கு அவங்கள பார்த்த பார்வையே சரியில்லையே, என்ன நடக்குது என்று சிரித்தாள். என்னடி லூசு மாதிரி உளர்ற, உங்க அம்மாவை பத்தி நீயே இப்படி பேசலாமா என்றேன். எங்க அம்மா மேல எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, உங்க மேலதான் இல்ல. இன்னைக்கு நீங்க எங்க அம்மாவை நாய் எலும்பு துண்ட பாக்குற மாதிரி பாத்தீங்க, அதான் எனக்கு சந்தேகம் என்றாள். ஒண்ணுமில்லடி, உங்க அம்மா இன்னைக்கு பார்க்க ஏதோ சோகமா இருக்காங்களேன்னு பார்த்தேன். உடனே நீ என்னென்னமோ கதை கட்டி விடுற என்று சமாளிக்க பார்த்தேன். ஆனால் அவளுக்கு என்ன பத்தி நல்லா தெரியும். அப்படியே பேசிக்கொண்டே விளையாண்டேன். ஆனால் கதவை மறந்துவிட்டேன். சரியாக 5 நிமிடம் கழித்து என் மாமியார் உள்ளே வந்தாள். ஐயோ சாரி மாப்பிள்ள, தெரியாம வந்துட்டேன் என்று வெளியே ஓடினாள். தான் பெருக்க வந்ததாக சொல்லி சென்றது காதில் விழுந்தது. ஆனால் எனக்கு தெரியும் அவள் வேண்டுமென்றே வந்தாள் என்று. நான் வெளியில் சென்று பார்க்க அவள் கிச்சனில் இருப்பது தெரிந்து உள்ளே சென்றேன். அவள் அந்த பக்கமாக திரும்பி ஏதோ செய்து கொண்டிருந்தாள். நான் அத்தன்னு கூப்பிட பதற்றமாக திரும்பி, வாங்க மாப்பிள்ள, தெரியாம வந்துட்டேன், சாரி என்றாள். அப்படியே அவள் கைகளையும் கழுவிக் கொண்டிருந்தாள். கைகளால் சில பல வேலைகள் செஞ்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். பாவம் அத்தை, நாங்க வேலை செய்யறத பார்த்து அவங்களுக்கும் அவங்க வீட்டுக்காரர் ஞாபகம் வந்துடுச்சு போல் என்று நினைத்தேன். அத்தை, மாமா ஞாபகம் வந்துடுச்சா என்றேன். இல்லைங்க, அவர் செத்து 10 வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் யாரையும் நிமிர்ந்தது கூட பார்த்தது இல்ல. எத்தனையோ பேர் எனக்கு வலை வீசினாங்க. ஆனா என் பொண்ணுக்காக நான் யாரையும் நம்பல. வர்றவன் என் பொண்ணை அவன் பொண்ணா நினைக்க மாட்டான். அதனால அவளை வளர்த்துக்கிட்டே எனக்கு காலம் ஓடிடுச்சு மாப்பிள்ள. அப்பப்போ அவர் ஞாபகம் வரும் என்று இழுத்தாள்.
ஞாபகம் வந்தா என்ன பண்ணுவீங்க அத்த என்றேன். எனக்கு தோணுனதை செய்வேன். ரொம்ப முடியலன்னா ஒரு பக்கெட் தண்ணிய தலையில ஊத்திக்கிட்டு திரும்பவும் போய் படுத்துக்குவேன் என்றாள் பாவமாக. என்ன அத்தை சொல்றீங்க? அப்படி செஞ்சா உங்களுக்கு ஏற்பட்ட தாகம் போயிடுமா? அப்படின்னா நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் என்றேன். இனிமேல் கல்யாணம் பண்ணி என்னத்த பண்றது மாப்பிள என்று அலுப்பாக சொன்னாள். ஏன் அத்தை அப்படி அழுத்துக்கிறீங்க? உங்களுக்கு என்ன குறை? உங்களை பார்த்தா உங்க மகளுக்கு அக்கான்னு தான் சொல்வாங்க. நீங்க இன்னும் அப்படியே இருக்கீங்க. இப்பவே இப்படி இருக்கீங்களே. உங்களையெல்லாம் வயசு பொண்ணா இருக்கும்போது பார்க்க சூப்பரா இருந்திருப்பீங்க என்று வலை பின்னினேன். போங்க மாப்பிள்ள, நான் என்ன அப்படியா இருக்கேன்? நீங்க ஓவரா என்னைய வர்ணிக்கிறீங்க என்று மறுத்தாள். அத்த, இப்ப மட்டுமே நீங்க பொண்ணா இருந்து நான் உங்களை பொண்ணு பார்க்க வந்திருந்தா அல்லேக்கா தூக்கிட்டு போயிடுவேன் அத்த. நீங்க மட்டும் நல்ல புடவை கட்டி நகையெல்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா தேர் மாதிரி இருப்பீங்க என்றேன். என்ன மாப்பிள்ள, இன்னைக்குதான் என்னைய பாக்குறீங்களா? ஏதோ இப்பதான் முதல் தடவை என்ன பாக்கிற மாதிரி வர்ணிக்கிறீங்க. இத்தனை நாளா என்னைய நீங்க பார்க்கவே இல்லையா? எனக்கு என்னமோ என் பொண்ணு உங்களை பட்டினி போடுறான்னு தோணுது. அதனாலதான் என்னையே ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. என் பொண்ணு உங்களுக்கு சரியா விருந்து கொடுக்கறது இல்லையா என்றாள். அதெல்லாம் பரவாயில்லத்த, ஏதோ அப்படி இப்படின்னு வேலை செஞ்சிடுவா. நீங்க எப்படி அத்த, மாமாவுக்கு பெரிய விருந்தே வைப்பீங்களா? அட என்ன மாப்பிள்ளை பழசையெல்லாம் கேட்டுக்கிட்டு, எனக்கு உங்க மாமா முகமே மறந்துடுச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆம்பளை நீங்க ஒருத்தர் தான் என்று திரும்ப திரும்ப வண்டியை என் பக்கமே ஓட்டிக் கொண்டிருந்தாள். இதுவரை நானும் என் அத்தையும் தனியாக பேசியது இல்லை. அதுவும் அவள் தனிப்பட்ட விருப்பங்களை கேட்டதே இல்லை. இன்றைக்கு காலமே எங்களுக்கு அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்திவிட்டது. அவள் கதையை கேட்க கேட்க எனக்கு அவளுக்கு உதவணும்னு தோணுச்சு. ஆனால் வேற யாரிடமும் போய் இந்த விஷயத்தை புரிய வைக்க முடியாது. அதனால நானே அவளுக்கு உதவ முடிவு செய்தேன். சரி அத்தை, உங்க ஏக்கத்துக்கு இன்னைக்கு விடை கிடைக்கும் என்று சொன்னேன். அவளும், என்ன சொல்றீங்க மாப்பிள்ள, இன்னைக்கு விடை கிடைக்குமா? என்ன விடை கிடைக்கும் என்றாள். பொறுமையா இருங்க அத்தை, நடக்கிறது தானா நடக்கும். உங்க ஏக்கம் அதுக்கான நேரத்தை தானா ரெடி பண்ணிக்கும் என்றேன். என்னமோ போங்க, நீங்க சொல்றது பாதி புரியுது பாதி புரியல. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் என்றாள். அவளிடம் பூஸ்ட் போட சொல்லி குடித்துவிட்டு அங்கிருந்து வெளியில் வந்தேன். என் பையன் என்னிடம் வந்து, அப்பா, நாம கண்ணாம்பூச்சி விளையாடலாமா என்றான். சரி என்று நாங்கள் இருவரும் மொட்டை மாடிக்கு போக என் மனைவியும் மாமியாரும் கூடவே வந்தனர். தாங்களும் வருகிறோம் என்று சொல்ல என் பையன் கண்ணை கட்டிக்கொண்டு எங்களை தொட வந்தான். இதுதான் சாக்குன்னு என் மாமியார் என்னை என் பையனிடம் தள்ளிவிட்டு விளையாடினாள். என்னோட நேரம் வரட்டும், அப்போ வச்சிக்கிறேன் உன்ன என்று விளையாட என் மனைவியை அவுட்டாக்கினான் என் பையன். என் மனைவியின் கண்ணை கட்டிவிட்டு சுத்திவிட்டேன். அவள் கண்ணை கட்டிக் கொண்டிருப்பது எனக்கு வசதியானது. நானும் என் பங்குக்கு மாமியார் பின்னால் ஒளிந்து கொண்டேன். சும்மா சொல்லக்கூடாது, அத்தை அத்தைதான். என்ன ஒரு அழகு! பார்க்கும்போதே என் கண்ணை பறித்தது. வடிவுக்கு அரசி அவள். அப்படி இப்படியென்று ஓடிப்பிடித்து விளையாண்டோம்.
ஒரு வழியாக என் மனைவி அவள் அம்மாவை அவுட்டாக்கினாள். அந்த நேரம் பார்த்து என் மனைவியை பக்கத்து வீட்டு அக்கா அழைத்தாள். கீழே எட்டி பார்த்து, என்னக்கா என்று விசாரிக்க, பக்கத்து ஊருக்கு சந்தைக்கு வர முடியுமா என்றாள் அவள். வீட்ல காய்கறி எதுவும் இல்லாததால என் மனைவியும் சந்தைக்கு நடந்தே அவளுடன் புறப்பட்டாள். நானும் என் அத்தையும் ஒரு நிமிடம் பார்த்து கொண்டோம். எங்கள் இருவர் மனதிலும் ஒரே விஷயம்தான் ஓடியிருக்கும் அப்போது. ரொம்பவும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு என் அத்தைக்கு துணியால் கண்ணை கட்டினேன். அப்போது என் மகனும் நானும் ஓடி ஒளிய அவள் எங்களை தேடினாள். நான் பக்கத்தில் போய் வேண்டுமென்றே என் மகன் கிள்ளுவது போல கிள்ளினேன். அப்போதென்று சுதாரித்த அவள் என்னை பிடித்து அவுட்டாக்கினாள். இப்போது அத்தை என் கண்களை கட்டினாள். கண்ணை முழுவதும் மறைக்காமல் கொஞ்சம் தெரியும்படி கட்டிவிட்டு ஓடினாள். நானும் அங்கே இங்கேன்னு வேணும்னு போங்கு காட்டினேன். அத்தை வெறுப்பானாள். என் மகனிடம், கீழே போய் வீட்டு பாடம் எழுது கண்ணா, நானும் அப்பாவும் விளையாடுறோம் என்று சொன்னதும் அவன் படியில் இறங்கி வீட்டுக்கு போனான். அத்த, விளையாடலாமா என்றேன். சரி மாப்பிள்ள, இப்ப நாம ரெண்டு பேர் தான், முடிஞ்சா என்னை கண்டுபிடிங்க பாப்போம் என்று ஓடினாள். அவளை பிடிக்கப் போகும்போதெல்லாம் நழுவி ஓடினாள். என்ன மாப்பிள்ள, உங்க ஓட்டம் அவ்வளவுதானா? உங்களை என்னமோன்னு நினைச்சேன் என்று வம்புக்கு இழுத்தாள். இதுக்கு மேல் கம்முன்னு இருந்தா நமக்குத்தான் கேவலம் என்று எங்க அத்தையை தொட்டேன். அவுட்டான அவள் ஓடவில்லை. என் கையை தள்ளிவிடவும் இல்லை. நான் கண்ணில் இருக்கும் கட்டை பிரிக்க அவள் கண்களை மூடி நின்றதை பார்க்க எனக்கு தைரியம் அதிகமானது. அவள் காது ஓரமாக போய், அத்த, மொட்டை மாடியா இருக்கு, நாம வீட்டுக்கு போய் விளையாட்ட ஆரம்பிக்கலாமா என்றேன். நீங்க என்ன சொன்னாலும் ஓகே மாப்பிள்ள, இனிமேல் நீங்க சொல்றத கேக்குறேன், வாங்க என்று அவளே கையை பிடித்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றாள். வெளியில என் மகன் வீட்டு பாடம் எழுத, தங்கம் அம்மா ரூம்ல போய் வீட்டு பாடம் எழுது என்று அவனை அனுப்பினேன். அத்தை சிரித்துக்கொண்டே வீட்டுக்குள் சென்றாள். வெளியே சென்று வாசல் கதவை தாழ்பால் போட்டுவிட்டு புதுமாப்பிள்ளை போல உள்ளே சென்றேன். கதை முடிந்தது. வேற ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.